He's very wise in choosing his victims, sir.
ஒரு போலீஸ்கார மாதிரி பேசியா, பிரஸ் ரிப்போர்ட்டர் மாதிரி அனுமானத்துல பேசாத. ஒரே ஒரு தடயம் கிடைக்கல.
This holiday season, come and meet the Mermaid Scuba Center and over five thousand aquatic creatures only at V G P Marine Kingdom, Chennai.
Tamil Nadu உலக முதலீட்டாளர்கள் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஏழு மற்றும் எட்டு.
எல்லாருக்கும் வணக்கம். நான் Baghya Ashok, Reiki Grand Master and tarot card reader. இந்த வருடத்துக்கு உண்டான வரக்கூடிய new year two thousand twenty ஃபோருக்கு உண்டான tarot reading predictions பார்ப்போம். ஃபர்ஸ்ட் டேரட் ரீடிங்னா என்னன்றது உங்களுக்கு ஒரு லைட்டாக இன்ட்ரோ கொடுக்குறேன். நிறைய பேருக்கு இப்போ தெரிஞ்சிருக்கு. ஸோ அதை பற்றின அவ்வளோவா உங்களுக்கு புரியலை அப்படின்னா ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுக்குறப்ப உங்களுக்கு ஒரு கிளாரிட்டியோடு நீங்கள் வந்து இந்த மெசேஜை பார்ப்பீங்க. ஸோ tarot reading அப்படின்னா என்னன்னா, நமக்கு இந்த ஒவ்வொரு ஒரு கேள்விகளுக்கும் வந்து கரெக்டான வழிகாட்டுதலை கொடுக்கும். ஒரு நல்ல கைடன்ஸாக இருக்கும். இது ப்ரிடிக்ஷன்ஸ்னு சொல்றதை விட வழிகாட்டுதலாக இருக்கும். ஸோ ப்ரிடிக்ஷன்ஸ்னா வந்து இது நடக்கும் நடக்காது, அதுதான் ப்ரிடிக்ஷன்ஸ். இது வந்து வழிகாட்டுதல். அப்போ வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துச்சுன்னா நீங்க இது பண்ணாதீங்க, இந்த மாதிரி பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு ரெண்டு வழிகள் இருக்கு. ஆப்ஷன் ஏ இருக்கு, ஆப்ஷன் பி இருக்கு. ஸோ நம்ம ஆப்ஷன் ஏ சூஸ் பண்ணா எனக்கு பெட்டரா இருக்குமா, இல்லை எனக்கு ஆப்ஷன் பி சூஸ் பண்ணனா எனக்கு பெட்டரா இருக்குமா, அந்த கைடன்ஸை கொடுக்கறது தான் வந்து tarot reading. So two thousand twenty ஃபோருக்கு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நம்மளோட டேரட் ரீடிங்கோட கைடன்ஸ் எப்படி இருக்குது, என்ன சொல்லுது அப்படின்றத பார்க்கலாம். ரொம்ப அழகா நமக்கு கைட் பண்ணும். நமக்கு வந்து லைஃப்ல ஒரு பெரிய பொக்கிஷமா இருக்கு இந்த tarot reading. இப்ப நம்ம ஊர்ல வந்து ஜாதகம் பார்ப்போம், ஜோதிடம் பார்ப்போம், சோழி பிரசன்னம் பார்ப்போம். ஸோ இந்த பேட்டர்ன் இருக்குல்ல, இது நம்ம ஊர்ல நம்ம நார்மலா எப்பவுமே பார்க்கறது. ஸோ எதுக்காக ஜாதகம்லாம் பார்ப்போம்? ஒரு கல்யாணம் ஆகுமா, எனக்கு எப்போ வேலை கிடைக்கும், வெளிநாடு போக சான்ஸ் கிடைக்குமா, இல்லை குழந்தை பொறுக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும், டிலே ஆயிட்டு இருக்கு, அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் பர்சனலாக ஒவ்வொரு கேள்விகள் இருக்கும். எப்போ ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும், என்னோட படிப்பு எப்படி இருக்கும், என்ன கோர்சஸ் சூஸ் பண்ணால் எனக்கு நல்லா இருக்கும், எந்த ஃபீல்டு எனக்கு வந்து ஃபேவராக இருக்கும் அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கேள்விகள் இருக்கும். ஸோ அந்த கேள்விகள் நம்ம ஜோதிடத்தில் பார்க்குறோம்ல, அதே தான் வந்து tarot reading predictions மூலியமாகவும் நம்ம எடுப்போம். ஸோ இந்த tarot reading மூலியமா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எவ்வளோ அழகாக உங்களுக்கு கொடுக்க போகுது, என்ன வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க போகுது அப்படின்றது எல்லாமே இப்போ பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த மெசேஜஸ் பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருமே வந்து கமெண்ட் செக்ஷன்ல டபுள் ஒன் டபுள் ஒன் அப்படின்ற நம்பரை டைப் பண்ணுங்க. ஸோ இந்த நம்பர் வந்து என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு பிளஸ்டான நம்பர், யூனிவர்ஸோட ஒரு பிளஸ்டான நம்பர். இந்த நம்பரை வந்து நீங்க டைப் பண்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணணுன்றத தெளிவா சொல்லிடுறேன். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் கூட தேவையில்லைங்க, தேர்ட்டி செகண்ட்ஸ் நீங்க ஐஸ் க்ளோஸ் பண்ணிட்டு வரக்கூடிய டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வந்து உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கணும், நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள வந்து நல்லா எல்லாமே வந்து நல்லா இருக்கணும், நல்ல ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் வந்து நல்லபடியா இம்ப்ரூவ் ஆகணும், நல்லா படிக்கிறவங்களா இருந்தால் நல்லபடியா படிக்கணும். அந்த மாதிரி ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் நீங்க பெரிய ப்ரேயர்லாம் இல்லை, கண்ணை மூடிட்டு உங்களோட ஆரோக்கியம், உங்களோட ரிலேஷன்ஷிப், உங்களோட ஃபினான்ஸ் எல்லாத்தையும் வந்து ஒரு செகண்ட் வந்து நினைச்சு இதெல்லாம் நல்லபடியா நமக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுக்கணுன்ற ஒரு குட்டி வேண்டுதலை உங்களோட குலதெய்வத்தை நினைச்சு வேண்டிட்டு டபுள் ஒன் டபுள் ஒன்ற மெசேஜை கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. இந்த இயர் வந்து ரொம்ப நல்ல பிளஸ்டான இயரா இருக்க போது உங்களுக்கு உண்டான ராசிக்கு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே வந்து இப்ப என்னென்ன கைடன்ஸ் வந்து கிடைக்குதுன்னு பார்ப்போம். ஒவ்வொருத்தருக்குமே வந்து இந்த யூனிவர்ஸ் ரொம்ப அழகான மெசேஜஸை கொடுக்கணும்னு வேண்டி நானும் உங்களுக்கு இந்த ப்ரிடிக்ஷன்ஸ் இப்ப கொடுக்க போறேன். மிதுன ராசிக்காரர்களுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வந்து உங்களுக்கு என்ன கிஃப்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த வருஷம் வந்து ஃபேமிலியில நல்ல ஒரு குதூகலம் வந்து ஏற்படும். ரொம்ப ஹாப்பியான சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். ஃபேமிலியில வந்து ஒரு நல்ல நல்ல நிகழ்ச்சிகள் வந்து ஏற்படும். நிகழ்ச்சிகள்னா என்ன, ஒரு கல்யாணம் நடக்கிறது, இல்ல வீடு கிரகப்பிரவேசம் பண்றது, இல்ல பர்த்டே பார்ட்டிஸ். அந்த பர்த்டே பார்ட்டிஸ்க்கு நீங்க செலிப்ரேட் பண்ற விதம் வந்து அந்த பார்ட்டிக்கு வர்றவங்களோட ஒவ்வொருத்தவங்களோட மனநிலைமையும் வந்து நீங்க ஹாப்பியா பண்ணி அனுப்புவீங்க. அது அப்படியே பேசப்படும். உங்களோட வீட்டுல நடக்கிற நிகழ்ச்சிக்கு வந்து நல்லா பாத்துட்டாங்கப்பா அப்படின்ற மாதிரி உங்களை ரொம்ப பெருமையா பேசுவாங்க. அந்த மாதிரி எனர்ஜி இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. Partnership business பண்றவங்களுக்கு இந்த வருஷம் வந்து நல்லா இருக்கு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்ல வந்து நீங்க புதுசா இன்னும் ஏதாவது பிஸ்னஸே வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்ல அதை வந்து இந்த வருஷம் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒற்றுமையோட பண்ணுவீங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு நல்ல இன்கம்மை கொடுக்கும். இப்ப பார்ட்னர்ஸ் எல்லாம் சேர்ந்து லேண்டு வாங்குறதோ, ஒரு வீடு வாங்குறதோ, ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு உண்டான வாய்ப்பெல்லாம் வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கு. ஸோ உங்களோட ஹெல்த் ரீதியா எப்படி இருக்கும்னு பார்த்தா ஒரு சின்ன சின்ன உங்களுக்கு வந்து ஒரு மனசு ரீதியான பிரச்சனைகள் தான் ஏதாவது வந்து வந்து போகும். இல்லைன்னா வந்து த்ரோட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஒரு சளி காய்ச்சல் வர்றது, இல்லை இரும்பல் வர்றது, ஸோ அந்த த்ரோட் சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ் மட்டும் கொஞ்சம் வரும். அது நீங்க சரி பண்ணிடுவீங்க, ஒன்றும் பெரிய இதாக ஆகாது. நீங்க வந்து உங்களுக்கு எந்த விஷயம் வந்து நடக்கணும்னாலும் உங்களுக்கு வந்து இது நான் எனக்கு பண்ணணும், இது எனக்கு இன்னும் நடக்க மாட்டேங்குது, நான் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வீடு வாங்கணும்னே வச்சுக்கோங்களேன். இந்த வீடு வாங்கணும்னு நினைச்சிட்டே இருக்கேன், எனக்கு இன்னும் அதுக்கான அமைப்பே வர மாட்டேங்குது. அதுக்கு ஒரு ஃபினான்ஷியல் இதா இருந்தாலும் சரி, என்ன விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு சின்ன ரெமெடி சொல்றேன். நீங்க காலையில எந்திரிச்சு சூரியனை பார்த்து ஒரு சின்ன காப்பர் ஒரு சொம்போ காப்பர் கிளாஸோ அதுல வந்து கொஞ்சோண்டு வந்து வெல்லம் போட்டுட்டு சூரியனை பார்த்து ஓம் சூர்யாய நமக அப்படின்றத லெவன் டைம்ஸ் சொல்லி பதினோரு தடவை சொல்லி டெய்லியும், இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, நீங்க கண்டினியூஸா இது உங்களோட லைஃப்ல ஒரு ப்ராக்டிஸாவே பண்ணிக்கோங்க. அப்படி டெய்லியும் காலையில சூரியனை சூ ஓம் சூர்யாய நமகன்னு ஒரு சின்ன சாண்டிங் பண்ணி நீங்க வேண்டுறப்போ நீங்க என்ன விதமான விஷஸ் வந்து வச்சிருந்தீங்கனாலும் அது வந்து உங்களுக்கு ரொம்ப அழகா ஃபுல்ஃபில் ஆகும். அதே மாதிரி உங்களோட வீட்டுல எப்பவுமே ஒரு செடிகள் வச்சிருங்க. ஏதாவது ஒரு செடி, முள்ளு செடி மட்டும் இல்ல, ஏதாவது பூ பூக்குற மாதிரி செடி, இல்ல எதுவும் என்ன வைக்கிறதுனே தெரியலன்னா ஒரு துளசி செடி, இல்ல மணி பிளான்ட். மணி பிளான்ட்லாம் ரொம்ப ஈஸியா வளரும். மொத்தத்துல ஒரு இந்த மாதிரி இயற்கையில வந்து உங்களோட வீட்டுக்குள்ள அந்த இயற்கையை கொண்டுட்டு வரணும். ஸோ நீங்க ஒரு செடியை வந்து பிளான் பண்ணி அதுக்கு டெய்லியும் தண்ணி ஊற்றி ரொம்ப பாங்கா பார்த்து வளங்க. அது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை உங்களோட லைஃப்ல கொடுக்கும். அரசியல்ல எல்லாம் இருக்கீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பரான மாற்றங்கள் வந்து இந்த வருஷம் இருக்கு. நீங்க வந்து உங்களோட பெயர் வந்து பேசப்படுற அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். இப்போ வந்து நீங்க அரசியல்ல இருக்கீங்கன்னா உங்களோட நேம் வந்து ஒரு நல்ல விதத்துல, பாசிட்டிவான விதத்துல ஒரு பேப்பர்ல இவர் வந்து இது பண்ணாரு அப்படின்ற மாதிரி பேப்பர்ல வர்றது, இல்ல மீடியால உங்க நேம் வந்து வர்றது, ஸோ நியூஸ்ல வர்றது, இந்த மாதிரி இவர் வந்து இந்த ஒரு நீங்க உங்களை அறியாம ஏதோ ஒரு இடத்துல ஒரு நல்ல விஷயம் பண்ணிருவீங்க, பண்ணி இருப்பி பண்ணுவீங்க. மீன்ஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல தானே. ஸோ உங்களை அறியாம சில நல்ல விஷயங்கள்லாம் நீங்க வந்து மனசார பண்ணுவீங்க. நீங்க அது பண்றது நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் வந்து உங்களுக்கு வரக்கூடிய காலத்துல வந்து உருவாக்கி கொடுக்க போகுது. உங்களுக்கு வந்து குலதெய்வத்தோட பிளெஸிங்ஸ் வந்து ரொம்ப அருமையா இருக்கு. நீங்க ஒவ்வொரு அமாவாசையும் உங்களோட குலதெய்வ கோயிலுக்கு வந்து போயிட்டு வாங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அது நெக்ஸ்ட் இயரும் வந்து அந்த அப்படியே விட்டுறணும். நீங்க இன்னும் கொஞ்சம் ஒரு நாலஞ்சு வருஷம் கழிச்சு தான் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் வந்து ரிட்டர்ன் எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்ப எடுத்தாதான் வந்து உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கு. உங்களோட எனர்ஜி எப்படின்னா பயங்கர ஃபோர்ஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க வந்து இது ஏன் ஒரு விஷயம் நடக்கல அப்படின்னா அந்த பெர்ஃபெக்ஷனை வந்து ரொம்ப எதிர்பார்ப்பீங்க. அது உங்ககிட்ட வேலை செய்யறவங்க கிட்ட இருந்தாலும் சரி, உங்களோட வீட்லயா இருந்தாலும் சரி, இது ஏன் நடக்கல, இது இப்படிதானே இருக்கணும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பெர்ஃபெக்ஷன் எதிர்பார்ப்பீங்க. அது எல்லாமே கரெக்டு தான். அந்த பெர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்குறப்ப உங்களுக்கு கோவம் வரும். ஸோ அந்த கோவம் வர்றப்போ நீங்க என்ன பண்ணிடுங்க அப்படின்னா இந்த ஒரு வேலையை செஞ்சு காமிச்சிருங்க. இதை இப்படிதான் பண்ணணும் அப்படின்னு நீங்க ஒரு எக்ஸாம்பிளா வந்து அந்த இடத்துல செட் பண்ணுங்க. அது வந்து நீங்க எவ்வளோ கோவப்பட்டு எவ்வளோ சொன்னாலும் உங்களோட உங்களோட பிள்ளைங்களுக்கா இருந்தாலும் சரி அவங்களுக்கும் புரியாது, வேலை செய்யறவங்களுக்கா இருந்தாலும் புரியாது. நீங்க ஒரு ஒன் டே ஸ்பெண்ட் பண்ணி இதை இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிளா இருங்க. உங்களுக்கு வந்து நிறைய மாற்றங்கள் சக்சஸை கொடுக்குற அளவுக்கு உங்க கூட இருக்கவங்க அதை கேட்டு அதுபடி வழி நடத்துவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு மீடியால இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து இந்த இந்த வருஷம் வந்து உங்களுக்கு உருவாக ஆரம்பிக்கும். இது மெயினா வந்து ஃபேஷன் டிசைனிங் ஃபீல்டில் இருக்கவங்க, மேக்கப் ஆர்டிஸ்டா இருக்காங்க அப்படின்னா மேக்கப் ரிலேட்டடான, அப்புறம் இல்லை நீங்க பியூட்டி பார்லர்ஸ் வச்சிருக்கீங்க, அழகு சாதன பொருட்கள் வந்து வச்சிருக்கீங்க அப்படின்னா இது ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து ரொம்ப அருமையா இருக்கும். அதாவது பியூட்டி, உங்களோட பியூட்டி வந்து ரொம்ப என்ஹான்ஸ் பண்ணி காட்டுறதுக்கு உண்டான எனர்ஜி இந்த வருஷம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. உங்களோட இப்போ மிதுன ராசிக்காரர்களே வந்து இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வந்து ஒரு பியூட்டிஃபுல்லா இருப்பீங்க. ஒரு தேஜஸ் இருக்கும். ஏன்னா ஒரு உள்ள இருந்து ஒரு தேஜஸ் வந்து உங்களோட ஃபேஸ்ல யாராவது பார்த்தாங்கன்னா ஏன்னா இவ்வளவு அழகா இருக்கிற, என்ன ரொம்ப பளிச்சுன்னு இருக்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு அந்த எனர்ஜி வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும் உங்களுக்கு. ஓகே, இதுதான் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டான டூ தௌசண்ட் டூ டுவெண்ட்டி ஃபோரோட predictions.
He is very wise in choosing his victims, sir.
ஒரு போலீஸ்கார மாதிரி பேசியா, பிரஸ் ரிப்போர்ட்டர் மாதிரி அனுமானத்துல பேசாத. ஒரே ஒரு தடயம் கிடைக்கல.
This holiday season, come and meet the Mermaid Scuba Center and over five thousand aquatic creatures only at V G P Marine Kingdom, Chennai.
Tamil Nadu உலக முதலீட்டாளர்கள் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஏழு மற்றும் எட்டு.